பொய் குற்றச்சாட்டில் பயங்கரவாதத்தையோ அல்லது விடுதலை புலிகளை மீளுருவாக்கும் செயல்பாடுகளில் அங்கு வைத்தே கைது செய்து சிறையில் அடைப்பதென்பது இந்த நாட்டின் அதிமுக இடைப்பாற்றினத்தையே மீளவும் எண்பித்திருக்கின்றது ஆகவே இது ஒரு மிகவும் மோசமான ஒரு காரியம் இவ்வாறானவர்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடாது என்று அரசாங்கம் நினைக்கிறதா அடிக்கடி இராணுவ மற்றும் போலீஸ் புலனாய்வாளர்களால் ஒரு அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் முதலிலே இந்த கைதுகள் விசாரணைகளை அரசாங்கம் நிறுத்த வேண்டும் நாங்கள் இங்கே கொல்லப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் எண்பது விதமானவர்கள் தமிழர்கள் செய்வித்தவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் செய்தவர்கள் இந்த நாட்டிலே இல்லை ஆனால் புத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவுறுகிறது என்று சொல்லப்படுகிற நேரத்தில் கூட தமிழர்கள் சுதந்திரமாக இருக்கிறது செயல்பாட்டாளர்கள் செயல்பட முடியாமல் இருக்கிறது சிங்கள தலைவர்களே சிங்கள இளைஞர்களே யுவதிகளே நான் உங்களிடம் மிகவும் வினயமாக முன்வைப்பது கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இன்றைய விவாதத்துக்குள் குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல் மூலமாக நடைபெற்ற மனித படுகொலைகளுக்கு மத்தியில் நான் இரண்டு பதிவுகளை செய்ய முனைகிறேன் தங்களுடைய அனுமதியோடு ஒன்று ஈழத்தமிழர்களின் அடையாள மனிதனாக வாழ்ந்த எதிர்வீரசிங்கம் அவர்களை பற்றிய ஒரு சிறு பதிவை நான் இந்த உயர்ந்த சபையிலே பதிவு செய்ய விரும்புகிறேன் ஜாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மண்ணின் பெரிய விழானில் பிறந்து உலக அரங்கில் ஈழத்தமிழர்களுக்கான அடையாளத்தை ஆழப்பதித்த பெருமனிதன் திரு நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் அவர்கள் மறைந்தார் என்கிற அறிந்து ஆழ்ந்த துயருற்றோம் பன்னாட்டு அறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தமிழ் கல்வியலாளராக சர்வதேச விளையாட்டு வீரராக சமூக செயற்பாட்டாளராக என பல்துறை விற்பனராக விளங்கிய அவரின் மறைவு ஈழத்தமிழர்களின் அடையாள மென்தர்களுள் ஒருவரது மறைவாக அமைந்துள்ளது என்றே நான் கருதுகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் மூன்று ஆசிய போட்டிகளிலும் இலங்கைக்காக விளையாடிய பெரு வீரராக அடையாளம் பெறும் இவர் இலங்கையின் முன்னணி உயரம்பாயுதல் வீரராகவும் சாதனையாளராகவும் திகழ்ந்தார் அனைத்துலக கள போட்டியொன்றில் முதன் முதலாக இலங்கைக்கான தங்கப்பதக்கத்தை பெற்றுக் கொடுத்தவர் என்றும் வரலாற்று பெருமையின் சொந்தக்காரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் டோக்கியோவில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று உயரம் வாய்தலில் புதிய ஆசிய சாதனையை நிறுவியதோடு தங்கப்பதக்கத்தையும் பெற்றவர் விளையாட்டு வீரர் என்கிற அடையாளங்களை கடந்து ஒரு கல்வியலாளராகவும் ஒரு தனித்துவம் பெற்ற தனித்துவம் பெற்று மிழ்ந்தவர் இலங்கை சியாரலியோன் பப்வான் ஈக்னி மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளில் பல்கலைக்கழக விரிவிரையாளராக பணியாற்றிய இவர் யுனெஸ்கோவிலும் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பணியாற்றியுள்ளமை தமிழர்களின் கல்வி தரநிலை உயர்வுக்கான பெரும் சான்று எனலாம் மிக உயர்ந்த எண்ணங்களை கொண்ட எளிதில் அணுகுவதற்கு சாதாரண மனிதனாக விளங்கிய அவரின் இயல்பு இயல்பு நிறை பண்பு இயல்பியை நான் அவரை யாழ் ஆனக்கோட்டையில் சந்தித்த வேளை ஒன்றில் நான் சந்தித்துக் கொண்டேன் தமிழ் மக்களின் அடையாளங்களை மீள நிறுவதாயின் அது அடுத்த தலைமுறையின் கல்வி பாரம்பரியத்தில் மட்டுமே சாத்தியம் என்பதை அறிந்து அதற்கான காரியங்களை ஆற்ற முனைந்திருந்தார் பல்துறைசார் நிபுணத்துவ ஆலோசகராக ஈழத்தமிழர் நலன்சார் விடயங்களில் உள்ளார்ந்த தீவிரத்தோடும் செயலாற்றிய இவர் வடக்கு மாகாண கல்வி செயலனி ஒன்றின் தோற்றத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினாலுகளில் அப்போதிருந்த வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் குருகுலராஜா அவர்களோடு இணைந்து அயராது உழைத்திருந்தார் தாய்த்தேசம் மீது அவர் கொண்டிருந்த பற்றும் விருப்பமுமே தனக்கு கிடைத்த தனி மனித அடையாளங்களையும் அங்கீகாரங்களையும் கூட இனத்துக்கான மூலதனமாய் மாற்றும் சிந்தனையை அவருக்கு கொடுத்திருந்தது அத்தகைய பெருமனிதனின் இழப்பால் துயரும் அதே வேளை அவரின் ஆத்மா அமைதி பெறவும் பிரார்த்திக்கிறேன் அன்னாருக்கு எனது ஆழ்ந்த அஞ்சலிகளை இந்த உயர்ந்த சபையினூடாக முன்வைக்கிறேன் மிக முக்கியமாக இலங்கையினுடைய வரலாற்றிலே முதன் முதல் ஒரு விளையாட்டு வீரராக இலங்கைக்கு தங்கப்பதக்கம் பெற்று தந்த ஒரு தமிழ் மகனை இந்த இடத்தில் பதிவு செய்வதில் நான் பெருமைப்படுகின்றேன் இரண்டாவதாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே மிக முக்கியமாக ஒரு விடயத்தை பதிவு செய்கிறேன் யாழ்ப்பம் வவுனியா மாவட்டத்தினுடைய தோணிக்கல் வவுனியாவைச் சேர்ந்த முன்னாள் போராளியும் சமூக செயற்பாட்டாளருமான திரு செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் என்கிற அரவிந்தன் கடந்த தேதி அன்று பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டு தற்போது வெளிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் முன்னாள் போராளியான இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எட்டரை ஆண்டுகள் தமிழ் அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டதன் பின்னர் பல்வேறு சமூக இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ள முன்னாள் போராளிகளினதும் அவர்களது குடும்பங்களினதும் கல்வி மற்றும் பொருளாதார நெருக்கீடுகளை தீர்க்கும் மனிதாபிமான செயல்பாடுகளை புலம்பெயர் நன்கொடையாளர்களின் நிதி பங்களிப்போடு முன்னெடுத்தும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவராக இருந்து பலதரப்பட்ட சமூக பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளார் குறிப்பாக புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளிகள் சமூகத்தோடு ஒன்றிணைந்தவர்களாய் தமது இயல்பு வாழ்க்கையை தொடர்வதற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதை சக போராளியாக மனிதாபிமான அடிப்படை முன்னெடுத்ததோடு அரசு அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்துள்ளாரே தவிர வந்துள்ள வந்துள்ளார் சுமத்தியுள்ள பொய்க் குற்றச்சாட்டில் பயங்கரவாதத்தையோ அல்லது விடுதல புலிகளை மீளுருவாக்கும் செயல்பாடுகளில் அரவிந்தன் ஒருபோதும் ஈடுபட்டிருக்கவில்லை என்பதை நான் அறிவேன் மனிதாபிமான மற்றும் சமூக பணிகளில் ஈடுபட்ட ஒருவரை வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த போர்வையில் கொடுமை அலுவலகத்துக்கு அழைத்து அங்கு வைத்தே கைது செய்து சிறையில் அடைப்பதென்பது இந்த நாட்டின் அரியுத்தையே மீளவும் எண்பித்திருக்கின்றது சமூக நல செயல்பாடுகளில் பகிரங்கமாக ஈடுபட்டு வரும் முன்னாள் போராளிகளை அச்சுறுத்தும் வகையிலும் அவர்களது இயங்கு நிலையை முடக்கும் வகையிலும் திட்டமிட்ட வகையில் கைது செய்யப்பட்டுள்ள அரவிந்தனை உடனடியாக விடுதலை செய்ய உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த நாட்டில் முன்னாள் போராளிகளினதும் சமூக செயல்பாட்டாளர்களும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன் மிக முக்கியமாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினரே அடிக்கடி தொடர்ந்தும் முன்னாள் போராளிகள் விசாரணைக்கு அழைக்கப்படுதல் தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள் விசாரணை என்ற பெயரில் நாலாம் ஆண்டு அவர்கள் பல தடவைகள் வெவ்வேறு இடங்களுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் இந்த நாட்டிலே தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது ஆகவே இது ஒரு மிகவும் மோசமான ஒரு காரியம் இவ்வாறானவர்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடாது என்று அரசாங்கம் நினைக்கிறதா அல்லது இவர்களுடைய வாழ்க்கை முறையை தடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் நினைக்கிறதா இந்த சென்ற ஒரு கிழமைக்குள் மட்டும் எங்களுடைய தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்களான கிளிநொச்சி மண்ணில் இருக்கின்ற பிரபல எழுத்தாளர் தீவச்செல்வன் கிளிநொச்சி பரந்தல்லை அமைந்துள்ள டிஐடி கேரள இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அழைக்கப்பட்டு பல மணி நேரங்கள் ஒரு புத்தக வெளியீடு தொடர்பாக கிளிநொச்சி மண்ணுடைய மூத்த எழுத்தாளர் ஜோகேந்திரநாதன் எழுதிய ஒரு புத்தகம் தொடர்பாக புத்தக வெளியீடு தொடர்பாக பல மணி நேரங்கள் அவர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார் அதே நேரம் எங்களோடு இருக்கின்ற எங்களுடைய ஒரு கௌரவ பிரதேச உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராசா கொழும்பிலே உள்ள நாலாம் ஆடிக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் இரண்டு மூன்று நாட்களுக்கு முதல் புனகரி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் முனங்காவில் மகாவித்தியாலயத்தினுடைய உப அதிபர் சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன் அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அவர் நீண்ட சில மணி நேரங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் நாளைய தினம் கரச்சி பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் அருணாச்சலம் வேளமாளிகுதன் அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் ஆகவே இந்த நாட்டிலே ஒரு தேசிய அரசியலிலே ஈடுபடுகின்ற ஜனநாயக ரீதியாக செயல்படுகின்றவர்கள் அடிக்கடி ராணுவ மற்றும் போலீஸ் புலனாய்வாளர்களால் ஒரு அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் விசாரணைக்கு இந்த நாட்டில் எவ்வாறு நீங்கள் நல்லிணக்கம் பற்றி பேச முடியும் அல்லது நீங்கள் சொல்லுகின்ற நல்லிணக்கமும் சமாதானமும் இந்த நாட்டிலே ஏற்படுவதென்றால் முதலிலே இந்த கைதுகள் விசாரணைகளை அரசாங்கம் நிறுத்த வேண்டும் நாங்கள் இங்கே இந்த இடத்திலே ஈஸ்டர் தாக்குதல் பற்றி பேசுகின்ற அதே நேரம் அதனை செய்தவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் கொல்லப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் எண்பது விதமானவர்கள் தமிழர்கள் செய்வித்தவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள் செய்தவர்கள் இந்த நாட்டிலே இல்லை ஆனால் அதே நேரம் தமிழர்கள் இன்றும் துத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவுறுகிறது என்று சொல்லப்படுகிற நேரத்தில் கூட தமிழர்கள் சுதந்திரமாக இருக்கிறது செயல்பாட்டாளர்கள் செயல்பட முடியாமல் இருக்கிறது அவர்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே தடுக்கப்படுகிறார்கள் விசாரிக்கப்படுகிறார்கள் அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள் ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்கள் இருக்கக்கூடாது என்று இந்த அரசு நினைக்கிறதா அல்லது உங்களுடைய எண்ணம் தான் என்ன சிங்கள தலைவர்களே சிங்கள இளைஞர்களே யுவதிகளே நான் உங்களிடம் மிகவும் வினயமாக முன்வைப்பது தெளிவாக உணருங்கள் இந்த மண்ணில இருக்கின்ற மக்கள் நாங்கள் இங்கே வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தால் அரவிந்தனை கைது செய்து இன்னும் சிறையிலே அடைத்திருக்கிறீர்கள் ஏன் அரவிந்தன் கிட்டத்தட்ட அவர் சிறையிலே ஒன்பது ஆண்டுகள் கழித்த பின்னும் அவரை திரும்பவும் சிறைப்படுத்தி இருக்கிறார்கள் இதைப் போல இன்னும் பலர் ரகசியமாக கைது செய்யப்படுகிறார்கள் அடைக்கப்படுகிறார்கள் ஆகவே கௌரவ தலைமதாங்க உறுப்பினர்களே தொடர்ந்து இந்த மண்ணிலே இந்த மக்களுக்கான தமிழர்கள் வாழ முடியாதவாறு அச்சுறுத்தப்படும் அடுத்தப்பட்டும் கொடுக்கிறார்கள் என்பதையும்